வணக்கம் ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் பிஸ்மி காலின்ஸ். தலைப்புச் செய்திகள். உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஐ என் எஸ் விக்ராந்த் போர்க்கப்பல் சுயசார்பு பாரதத்தின் அடையாளமாக திகழ்கிறது என பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தீப ஒளி திருநாளாம் தீபாவளி பண்டிகை தமிழகத்தில் இன்று உற்சாகத்துடனும் பாரம்பரிய கோலாகலத்துடனும் கொண்டாடப்பட்டு வருகிறது. பீகார் மாநிலத்தில் அடுத்த மாதம் பதினோராம் தேதி நடைபெறவுள்ள இரண்டாவது கட்ட சட்டப்பேரவை தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்றுடன் நிறைவடைகிறது. தொடர் மழையால் வைகை, சோத்துப்பாறை அணைகள் நிரம்பியுள்ளன. கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று கன மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். கோவா கடற்கரையில் ஐ என் எஸ் விக்ராந்த் போர்க்கப்பலில் கடற்படை வீரர்களுடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தீபாவளி பண்டிகையை கொண்டாடினார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர், இந்திய ராணுவத்தின் துணிச்சல் மற்றும் முப்படைகளுக்கிடையிலான மகத்தான ஒருங்கிணைப்பு ஆபரேஷன் சிந்தூர் துல்லிய தாக்குதல் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானை சரணடைய வைத்ததாக குறிப்பிட்டார். உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஐ என் எஸ் விக்ராந்த் போர்க்கப்பல் சுயசார்பு பாரதம் மற்றும் இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்திற்கு முக்கிய அடையாளமாக திகழ்கிறது என்றார். முப்படைகளின் துணிச்சலான வீரர்களுக்கு வணக்கம் செலுத்துவதாக பிரதமர் தெரிவித்தார். ஆயுதப்படைகள் வலுவாக இருக்க தன்னம்பிக்கையின் அவசியத்தை பிரதமர் எடுத்துரைத்தார். சிக்கலான தருணங்களை சீர்திருத்தங்களுடன் புரட்சியாக மாற்றியதை பிரதமர் சுட்டிக்காட்டினார். தீப ஒளி திருநாளாம் தீபாவளி பண்டிகை தமிழகத்தில் இன்று உற்சாகத்துடனும் பாரம்பரிய கோலாகலத்துடனும் கொண்டாடப்பட்டு வருகிறது. மக்கள் அதிகாலையில் எழுந்து புனித நீராடி புத்தாடைகள் உடுத்தி உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இனிப்புகளை வழங்கி தங்கள் வாழ்த்துக்களை பரிமாறி வருகின்றனர். இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன், பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்துக்களை உரித்தாக்கியுள்ளனர். குடியரசுத் தலைவர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், தீமைக்கு எதிரான நன்மையின் வெற்றியை கொண்டாடும் இந்நன்னாளில் அனைவரும் வளமுடன் வாழ வாழ்த்தியுள்ளார். பிரதமர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், தீப ஒளி திருவிழா அனைவரது வாழ்விலும் மத நல்லிணக்கம், மகிழ்ச்சி, வளத்தை கொண்டுவர பிரார்த்திப்பதாக வாழ்த்தியுள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்ட செய்தியில், இந்நன்னாளில் அனைவரது வாழ்விலும் துன்பம் விலகி இன்பம் பெருக வாழ்த்தியுள்ளார். திருச்சி மலைக்கோட்டை அருள்மிகு தாயுமான சுவாமி திருக்கோவில், மதுரை அருள்மிகு மீனாட்சியம்மன் திருக்கோவில் உட்பட பல்வேறு திருக்கோவில்களில் சிறப்பு அபிஷேகங்கள் இன்று நடைபெற்றன. திரளான மக்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருள்மிகு ராஜகோபால சுவாமி திருக்கோவிலில் தீபாவளி பண்டிகையொட்டி குபேர பூஜை எனப்படும் புது கணக்கு தொடங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள், திருமண மண்டபம் உள்ளிட்டவைகளிலிருந்து பெறப்பட்ட வருவாய் இனங்கள், கோவிலில் பணியாளர்கள் சம்பளம், இலவச திருமணம் நடத்தியது உள்ளிட்ட பல்வேறு செலவினங்கள் ஆகியவற்றை தீட்சிதர்கள் சுவாமியின் முன்பு உரக்க படித்து காண்பித்தனர். கோவில் கணக்கு வழக்குகளை சுவாமியிடமே படித்து காண்பிக்கும் இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மன்னார்குடியிலிருந்து ஆர் விஜயகுமார்.
காஞ்சிபுரம் அருள்மிகு காமாட்சியம்மன் திருக்கோவிலில் சிறப்பு அலங்காரத்தில் அம்மன் வீதி உலா இன்று நடைபெற்றது. கோவிலின் ராஜகோபுர வாசலில் முப்பதாயிரம் அடி சரவெடி வெடித்து மக்கள் தீபாவளியை கொண்டாடினர். இதனிடையே சுற்றுச்சூழலை பேணும் வகையில் பாதுகாப்பான முறையில் ஒலி மற்றும் மாசற்ற தீபாவளியை கொண்டாடுமாறு மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரியம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. பட்டாசு வெடிக்க நேர கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ள நிலையில் மாநிலம் முழுவதும் காவல்துறையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ரயில்வே நிலையங்களில் கண்காணிப்பு பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. இதுகுறித்து சேலம் ரயில்வே பாதுகாப்பு படை ஆய்வாளர் திரு முருகன் தெரிவிக்கையில்,
எங்களுக்கு ரயில் பயணிகள் ரயில்வே இடங்களை பாதுகாப்பது எங்கள் தலையாய பணியாக இருக்கிறது. பேசஞ்சர்ஸ் அண்ட் பேசஞ்சர் பிலாங்கிங்ஸ் இவர்களை பாதுகாப்பது தான் எங்கள் தலையாய கடமை. எங்களுக்கும் ஆசைகள் உண்டு, குழந்தைகள் உண்டு. இருந்தாலும் எங்கள் முக்கிய கடமை ரயில் பயணிகள் மற்றும் அவர்கள் உடமைகளை பாதுகாப்பது எங்கள் தலையாய கடமை உள்ளது. அதற்காக நாங்கள் நாங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு நாங்கள் இந்த பணியில் ஈடுபட்டு இருக்கிறோம்.
பல கிராமங்களில் சுற்றுச்சூழல் அக்கறையுடன் வெடியில்லா தீபாவளி கொண்டாடப்பட்டு வருகிறது. திருவண்ணாமலை மாவட்டம் ராயண்டபுரம், சிவகங்கை மாவட்டம் வேட்டங்குடிப்பட்டி, சேலம் மாவட்டம் ஊனத்தூர் ஆகியவை இதில் அடங்கும். ஈரோடு மாவட்டம் வெள்ளோடு பறவைகள் சரணாலயத்தை கருத்தில் கொண்டு இப்பகுதி மக்கள் பத்தொன்பது ஆண்டுகளாக பட்டாசில்லா தீபாவளி கொண்டாடி மகிழ்வதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஈரோடு மாவட்டம் வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் இருநூத்தி நாற்பது ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இந்திய பறவை இனங்களான மஞ்சள் மூக்கு நாரை, கரண்டிவாயன் போன்ற பறவைகளும் வெளிநாடுகளிலிருந்து நூத்தி ஒன்பது வகையான பறவைகளும் இங்கு வலசை வந்து செல்கின்றன. இந்த சரணாலயத்தை சுற்றியுள்ள மேட்டுப்பாளையம், செல்லப்பம்பாளையம் உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பறவைகளுக்காக பட்டாசு வெடிக்காமல் தீபாவளி பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். ஈரோட்டிலிருந்து பி சி மூர்த்தி.
இதனிடையே தீபாவளி பண்டிகையொட்டி நாடு முழுவதும் ஏழாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு பட்டாசுகள் விற்பனையானதால் பட்டாசு உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாக எமது விருதுநகர் செய்தியாளர் தெரிவிக்கிறார். மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் காவலர் வீரவணக்க நாளை முன்னிட்டு புதுதில்லியில் உள்ள தேசிய காவல் நினைவிடத்தில் தியாகிகளுக்கு நாளை அஞ்சலி செலுத்துகிறார். மத்திய ஆயுத காவல்படைகள் மற்றும் தில்லி காவல்துறையின் கூட்டு அணிவகுப்பும் நடைபெறும். இதன் ஒரு பகுதியாக நாளை மறுநாள் முதல் வரும் முப்பதாம் தேதி வரை தேசிய காவல் நினைவிடத்தில் பல்வேறு நிகழ்வுகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு.
மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தாறு உயிர்காக்கும் மருந்துகள், அடுத்த தலைமுறைக்கான சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணாக்கர் பயன்படுத்தும் கல்வி உபகரணங்கள் மீதான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்களுக்கு வரி குறைப்பு. பால் பொருட்கள் மீதான வரி பனிரெண்டு சதவிகிதத்திலிருந்து ஐந்து சதவிகிதமாக குறைப்பு. வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவிகிதம் குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் நரேந்திர மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
பீகார் மாநிலத்தில் இருபது மாவட்டங்களில் உள்ள நூற்றி இருபத்தி இரண்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் பதினோராம் தேதி நடைபெறவுள்ள இரண்டாவது இறுதிக்கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்றுடன் நிறைவடைகிறது. மனுக்கள் நாளை பரிசீலிக்கப்படும். அவற்றை திரும்பப் பெற வரும் இருபத்தி மூன்றாம் தேதி கடைசி நாளாகும். இந்நிலையில் பதினெட்டு மாவட்டங்களில் உள்ள நூற்றி இருபத்தோரு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு வரும் ஆறாம் தேதி நடைபெறும் முதற்கட்ட தேர்தலுக்கான வேட்புமனுக்களை திரும்பப் பெற இன்று கடைசி நாளாகும். இரு கட்டங்களில் பதிவாகும் வாக்குகள் அடுத்த மாதம் பதினான்காம் தேதி எண்ணப்பட உள்ளன. வைகை அணை அறுபத்தி எட்டு புள்ளி ஐந்து அடியை எட்டியுள்ளதால் தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய ஐந்து மாவட்ட கரையோர மக்களுக்கு இரண்டாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பெரியகுளம் வனப்பகுதியில் பெய்த கனமழையால் தேனி மாவட்டம் சோத்துப்பாறை அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதனால் அணைக்கு வரும் நீர் முழுவதும் தற்போது வெளியேற்றப்பட்டு வருவதால் கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக எமது தேனி செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
பெரியகுளம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த கனமழையால் நூற்று இருபத்தி ஆறு அடி உயரம் கொண்ட சோத்துப்பாறை அணையின் நீர்மட்டம் இன்று அதன் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதனால் பெரியகுளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான வடுகப்பட்டி, மேல்மங்கலம், ஜெயமங்கலம், சிந்துவம்பட்டி, குள்ளப்புரம் உள்ளிட்ட வராகநதி கரையோர மக்களுக்கு இறுதி மற்றும் மூன்றாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டு உபரி நீர் ஆற்றின் வழியாக வெளியேற்றப்படுகிறது. தேனியிலிருந்து ராஜ்குமார்.
கனமழை காரணமாக ஈரோடு மாவட்டம் கடம்பூர் மலைப்பகுதியில் பெரும்பள்ளம் அணை நிரம்பி உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. இம்மாவட்டத்தில் சத்தியமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழையால் சேதமடைந்த சாலைகளை சீரமைக்கும் பணிகளில் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் முழுவீச்சில் ஈடுபட்டுள்ளனர். குற்றால அருவிகளில் நீர்வரத்து அதிகரித்து காணப்படுவதால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கான தடை ஐந்தாவது நாளாக இன்றும் தொடர்கிறது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சை, நாகை, கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் இன்றும் நாளையும் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை உருவாக வாய்ப்புள்ளதாக இம்மையம் கூறியுள்ளது. கடலுக்குள் சென்றுள்ள மீனவர்கள் உடனடியாக கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். தமிழ்நாட்டில் பருவமழையை சமாளிக்க அனைத்து முன்னேற்பாட்டு நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு அறிவித்துள்ளது. சென்னை திருவிக்கா நகர் பகுதியில் கழிவுநீர் உந்து நிலையங்களை சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழும தலைவரும் அமைச்சருமான திரு சேகர் பாபு இன்று பார்வையிட்டார். ஆஸ்திரியாவில் நடைபெறும் வியன்னா ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்தியாவின் யுகி பாம்ரி ஸ்வீடனின் ஆண்ட்ரோ இணை ஆஸ்திரிய இணையை நாளை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஐ என் எஸ் விக்ராந்த் போர்க்கப்பல் சுயசார்பு பாரதத்தின் அடையாளமாக திகழ்கிறது என பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தீப ஒளி திருநாளாம் தீபாவளி பண்டிகை தமிழகத்தில் இன்று உற்சாகத்துடனும் பாரம்பரிய கோலாகலத்துடனும் கொண்டாடப்பட்டு வருகிறது. பீகார் மாநிலத்தில் அடுத்த மாதம் பதினோராம் தேதி நடைபெறவுள்ள இரண்டாவது கட்ட சட்டப்பேரவை தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்றுடன் நிறைவடைகிறது. தமிழகத்தில் தொடர் மழையால் வைகை, சோத்துப்பாறை அணைகள் நிரம்பியுள்ளன. கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சை, நாகை, கடலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.